கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருடங்கள் ஆகுது சார். அததான் நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து இந்த வந்தே மாதரம் எழுதி நூத்தி ஐம்பது வருஷம் ஆகுது, அதை வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க சார். கண்டிப்பாக நம்ம இந்தியர்களாகிய ஒவ்வொருத்தருமே வந்து வந்தே மாதரம் சொல்லணும், ஜெய் ஹிந்த் சொல்லணும், ஜெய் பாரத் சொல்லணும் சார். ஏன்னா அஞ்சு வருஷமா பார்த்தோம்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நாலு மாசத்துல வந்து கண்டிப்பாக, அதுல டிசம்பர் மாசம் நம்மளுடைய சென்னையில ரொம்ப மக்கள் பாதிக்கப்படுறாங்க சார். என்ன அவங்க நிவாரண பணிகள் செய்யறாங்க? ஒரு வடிகாலுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்க்கலாம். நாலாயிரம் கோடி அலாகேட் பண்ணோம்னு சொல்றாங்க. அது என் அது எந்த மூலைக்கு போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சா நாங்க எங்களால பாதுகாக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா முதல்வர் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து வலிமை இருக்கு, நாங்க வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. தண்ணியை மட்டும் இப்படி தள்ளுறாங்க, லேடிஸ் விளக்கமாற வச்சு தள்ளுறாங்க. அவ்வளவு தண்ணி அவங்க நிக்கிறதே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மொழிக்கு பக்கத்துல அந்த தண்ணி இருக்குங்க சார். அதுல விளக்கமாற வச்சு தே தேய்ச்சா எப்படி சார் தண்ணி எல்லாம் வடியும்? மறுப்பு தெரிவிக்கிறேன் சார். மாத்தி மாத்தி சொல்றாரு சார். உங்க ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாருங்களேன், நேற்று ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அதுக்கு ஆப்போசிட்டா மறுநாள் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அது அடுத்தடுத்துலாம் வேற மாதிரி. அதை வந்து மா மடை மாத்துறதுக்காக மாத்தி மாத்தி தான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னைய முறைச்சாங்க, ரெண்டு தட்டு தட்டுனாங்க அப்படின்னு. அதுதான் அண்ணாமலை அவர்களும் நல்லா சொல்லியிருந்தாங்க, பாகிஸ்தான்காரை நம்மளை முறை முறைச்சிக்கிட்டு இருக்காங்க, பார்டர்ல போய் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே இது அண்ணாமலை அவர்களை இருந்திருந்தா இடிச்சுட்டே போயிருந்தாலும் சரினா பாத்துக்கோங்க அப்படிதான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரே தவிர இறங்கி நீ அவனை அடி நானும் இவனை அடிப்பேன்னு ஒரு வார்த்தை கூட அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து டிஎம்கே கட்சிக்காரவங்க ஏதாவது ஒரு விஷயத்த மடை மாத்தணும்னா என்ன செய்வாங்கன்னா பெரியாரை தூக்கி பிடிப்பாங்க, ஹிந்தி எதிர்ப்பை கொண்டு வருவாங்க, இல்லாட்டின்னா பாசிச பாஜக இது வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. நமக்கு இவங்களுக்கு வேற இல்லை, ஆஹா இதை தூக்கிட்டாங்கன்னா ஒரு விஷயத்த நம்மளை மறக்கடிக்கணுமா, தூக்கு ஹிந்தி எதிர்ப்பை கொண்டு வா, பெரியார புடி அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பாஜகவை சொல்றாங்க சார். எட்டு பதிமூணாயிரம் பேர் வந்து திருமணமே ஆகாம அகண்ட பாரதம் உருவாக்குறதுக்காக வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நேற்று மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு வந்தே மாதரத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க பலரும் வந்துட்டு வந்தே மாதரம் சொல்றதுக்கே வந்துட்டு பயப்படுறாங்க. மோடி அவர்கள் கொண்டாடணும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன மேடம்?
சார் நம்ம ஆங்கிலேயர்களுக்கு வந்து இருநூறு வருஷமா வந்து அடிமையா கடந்தோம். அப்ப வந்து நமக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் வந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா தான் அவங்கள விரட்ட முடியும், நம்ம நாடு சுதந்திரம் அடையும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அஹ் நம் நம்மளை ஒற்றுமைப்படுத்தணுங்கிறதுக்காக எழுதப்பட்ட தேசிய பாடல் தான் சார் வந்தே மாதரம். ஆக்சுவலா நம்மளுடைய நேஷனல் ஆந்தமாக வந்தே மாதரம் தான் சார் இருந்திருக்கணும். ஆனா ஒரு சில அப்பவே வந்து ஒரு சில காரணங்களுக்காக வந்து இது கொண்டு வர முடியாம போயிருக்கு. இப்ப அது எழுதி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருடங்கள் ஆகுது சார். அததான் நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து இந்த வந்தே மாதரம் எழுதி நூத்தி ஐம்பது வருஷம் ஆகுது, அதை வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க சார். கண்டிப்பாக நம்ம இந்தியர்களாகிய ஒவ்வொருத்தருமே வந்து வந்தே மாதரம் சொல்லணும், ஜெய் ஹிந்த் சொல்லணும், ஜெய் பாரத் சொல்லணும் சார். ஏன்னா இது நமக்கு நம்மளுடைய தாய்நாடு தான் சார் நமக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கு பிறகுதான் சார் மதம், இனம், மொழி எல்லாமே எல்லாருமே இந்தியர்கள் தான். அப்ப நமக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இந்த வார்த்தைகள் வந்து கொண்டு வரப்பட்டது. அதை சொல்ல நிறைய பேருக்கு பிடிக்கலங்கும் போது அவங்கள வந்து இந்தியர்களாகவே நம்ம நினைக்க முடியாதுங்க சார். ஏன்னா இங்க இருந்துகிட்டு பக்கத்து நாடுகளுக்கு வந்து பாசத்தை காட்டுறது வந்து மிகப்பெரிய துரோகம் தான் சார் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நூத்தி வருஷத்தை வந்து நம்ம கொண்டாடியே ஆகணும் சார். இது வந்து நமக்கு ஒரு ப்ரைடான ஒரு மூமெண்டாக இருக்கு. கண்டிப்பா இதே ஒரு காங்கிரஸ் பீரியடா இருந்தா இந்த விஷயத்த வெளியே கூட சொல்லியிருக்க மாட்டாங்க சார், நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஆனா நம்ம பாரத பிரதமர் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் கூட அதை வெளியே கொண்டு வர்றாங்க. அஹ் அதாவது முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. இப்ப மோடி அவர்கள் சொன்னதுக்கு பிறகுதான் இப்படி நூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சா வந்தே மாதரம் சாங் எழுதி, அது யார் எழுதுனா, பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதினாரா, ஓ அதுக்கு பிறகுதான் சார் நமக்கு எல்லா விஷயங்களுமே தெரியுது. கண்டிப்பாக இதை வந்து இந்த இயரை இந்த நாளை நம்ம கொண்டாடணும் சார். அது வந்து நம்ம பாரத பிரதமர் மூலமாக வெளியே வரும்போது எல்லாருமே இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால அதை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எழுத ஆரம்பிச்சிருக்காங்க சார். இல்லாட்டினா இப்ப காங்கிரஸ் பீரியட் இது வெளியவே சொல்லியிருக்க மாட்டாங்க, நமக்கும் தெரிஞ்சிருக்காது, மறக்கடிக்கப்பட்டுருவாங்க, மறக்கடிக்கப்பட்டிருக்கும் சார். ஏன்னா அவங்க எல்லாம் பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா எவ்வளவு முக்கியமான விஷயங்களை ஃபுல்லாவே மூடி மறைச்சிட்டாங்க, நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு பாஜக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு தேசிய உணர்வு வெளியே வந்திருக்கு சார். நம்ம நாடுங்கிற ஒரு பாசம் எல்லாத்தையுமே ரொம்ப இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. நார்த்து சைடு ஆயிடுச்சு, நார்த் நார்த்ல அதிகமாக இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. நான் வந்தே மாதரம் சொல்ல மாட்டேன், ஏன் சொல்லணும்னு கேட்கறவங்களுக்கு வந்து அஹ் புரிதல் இல்லைன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம எந்த ஜாதி மதம் எந்த கட்சியாக இருந்தாலுமே வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு நேஷன், நெக்ஸ்ட் தான் சார் மற்றது எல்லாமே. அவங்களுக்கு புரிதல் இல்லை, பட் அவங்களுமே வந்து நம்ம நாட்டை நேசிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
தமிழகத்துல இப்போ பருவமழை தொடங்கியிருக்கு. இந்த பருவமழைக்கு முன்னெச்சரிக்கையான ஏற்பாடுகள் தமிழக அரசு எப்படி பண்ணியிருக்காங்க மேடம்? ஏன்னா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புயல் வந்துட்டு உருவாகியிருக்கு. இது வந்துட்டு ஆந்திரா நோக்கி கரை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் கள ஆய்வெல்லாம் வந்துட்டு துணை முதலமைச்சர், முதலமைச்சர் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. வருடந்தோறும் இதே பணிகள் தான் போயிட்டு இருக்கு. அந்த கட்டமைப்புன்றது எப்படி இருக்கு மேடம்?
சார் எந்த ஊர்லயுமே வந்து கட்டமைப்பு எதுவுமே இல்லைங்க சார். வருஷம் வருஷம் வந்து குளம் குட்டை க இந்த கம்மாய் அதெல்லாம் வந்து தூர் வாடுறோம், அதை ஃபுல்லா கிளீன் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஆழப்படுத்துறோம் அகலப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சார் ஒவ்வொரு வருஷமுமே வந்து ஃபண்ட் அலாகேட் பண்றாங்க ஊராட்சிகளுக்கு. ஆனா அது அதை செய்யறாங்களான்னா இல்ல இல்லைங்க சார். இப்ப பார்த்தாலுமே பார்த்தோம்னா எல்லா குளம் குட்டையுமே வந்து நெம் எங்க ஊர் சைடை நான் சொல்றேன் சார், நெம்பிதான் இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப சமீபத்துல எங்க ஊர்ல வந்து பன்னெண்டு மணி நேரம் விடாம மழை பெஞ்சு சார். நைட்டு ஃபுல்லா பயங்கரமான மழை. காலையில பார்த்தோம்னா ஆத்துல மேல ரொம்ப டச் அவ்வளவு ஹைட்டா இருக்கக்கூடிய பாலத்தை தொற்று அளவுக்கு தண்ணி வந்துருச்சுங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு முன்னெச்சரிக்கையே இல்லாம அவங்க பாத்துக்கு டேமை திறந்து விட்டுறாங்க. எவ்வளவு நெல்லு விவசாய பொருட்கள் ராமநாதபுரத்துல எல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஏக்கர் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல விளை நிலங்கள் வந்து அழிஞ்சிருக்குங்க சார். அந்த விவசாயிகள்லாம் அழுகுறாங்க, என் பிள்ளை போச்சேன்னு சொல்லி பரிதவிச்சு அழுகும்போது நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார். ஒவ்வொரு மா மாவட்டத்துக்கும் பண்டக சாலைகள் வைக்கலாம் சார். கொள்முதல் செய்யறதுக்கு அவங்க வந்து விவசாய பொருட்களை அங்க கொண்டு போய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. குளம் குட்டைகளை தூர்வாரி தண்ணியை தேக்கி வைக்க முடியல. பக்கத்து மாநிலத்துல இருக்கிறாங்க பினராயி விஜயன்ட்ட பேசி ஒரு தண்ணியை வந்து மேலே ஏத்துங்க, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க சார். ஆனா அதை கூட நம்முடைய முதல்வர் வந்து பேச மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஏனோ தானோன்னு தான் சார் இருக்கு. இப்ப எங்களுக்கு வந்து ஆறு இருக்கு, வாய்க்கால் இருக்கு, தண்ணி வடிஞ்சிடும் சார். அப்படியே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எந்த இடத்துல பள்ளமா இருக்குன்னு தெரியல, எங்கன மேடை, ஏன்னா எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்கி இருக்குங்க சார். மழை நின்ற பிறகுதான் அந்த தண்ணிகளை ஃபுல்லா இப்ப எங்களை நம்மள மாதிரி பொதுமக்கள் இறங்கி கம்புகளை வச்சு கம்பிகளை வச்சு இடிச்சு இடிச்சு எல்லாத்தையும் வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க சார் இப்ப நம்ம ஊர் பக்கம்லாம். அதே மாதிரி பார்த்தோம்னா தான் இப்ப சென்னையில பார்த்தோம்னா அங்க எல்லா தண்ணியுமே ஒண்ணு கடல்ல தான் கலக்கும். ஏன்னா அங்க ஆறு ஏரி எதுவுமே இல்லை. ஆஹ் கூவம் நதியை நாங்க சுத்தப்படுத்துறோம்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் ஐநூறு கோடி அறுநூறு கோடி ஒதுக்குறாங்க. அந்த ஃபண்டெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியல. ஆனாலும் கூவம் கூவமா தான் இருக்கு. ஒரு காலத்துல கூவம் வந்து அவ்வளவு சுத்தமாக இருந்திருக்கு. அங்க துணியெல்லாம் துவைச்சிருக்காங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம்லாம் அந்த ஏரியில பண்ணிருக்காங்க, அந்த நதியில பண்ணிருக்காங்க. இப்ப அதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு இடம் கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அது என்னமோ கூவம்னாலே ரொம்ப ஒரு மாதிரி டர்ட்டியா இருக்கிற மாதிரி மக்கள் மனசுல வந்துருச்சுங்க சார். இப்ப என்ன அவங்க பண்ணி செஞ்ச அஞ்சு வருஷமா பார்த்தோம்னா November September October November December நாலு மாசத்துல வந்து கண்டிப்பாக அதுல டிசம்பர் மாசம் நம்மளுடைய சென்னையில ரொம்ப மக்கள் பாதிக்கப்படுறாங்க சார். என்ன அவங்க நிவாரண பணிகள் செய்யறாங்க? ஒரு வடிகாலுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்க்கலாம். நாலாயிரம் கோடி அலாகேட் பண்ணோம்னு சொல்றாங்க. அது என் அது எந்த மூலைக்கு போச்சு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு மினிஸ்டரும் ஒவ்வொன்றும் சொல்றாங்க சார். தொண்ணூறு சதவீதம் பணி முடிஞ்சிருச்சு, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. மேயர் பிரியா கிட்ட கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சா நாங்க எங்களால பாதுகாக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா முதல்வர் ஐயா என்ன சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து வலிமை இருக்கு, நாங்க வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு பேர்ல யார் சொல்றது உண்மை? பதினஞ்சு மே மேயர் சொல்றது உண்மையா, முதல்வர் ஐயா சொல்றது உண்மையா? அது மட்டும் இல்லாங்க சார், எதுக்குங்க சார் இவங்க போட்டுகளை வாடகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க? எதுக்கு இவங்க வந்து பம்பு செட்டுகளை வாடகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க? நேத்தெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க சார், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. முறத்துல தண்ணியை மத்தி இப்படி தள்ளுறாங்க, லேடிஸ் விளக்கமாற வச்சு தள்ளுறாங்க. அவ்வளவு தண்ணி அவங்க நிக்கிறதே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மொழிக்கு பக்கத்துல அந்த தண்ணி இருக்குங்க சார். அதுல விளக்கமாற வச்சு தே தேச எப்படி சார் தண்ணி எல்லாம் வடியும்? அப்ப மக்கள் எவ்வளவு முட்டாளா நினைக்கிறாங்கன்னு பாருங்க. அதுதான் சார் ஒரு வைத்தறிச்சலாக இருக்கு. இவங்க எந்த பணியுமே அதாவது எதுவுமே வந்து சரியாக செயல்பட மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் அந்த அப்பாவி சென்னை மக்கள் என்ன பண்றாங்க, மறுபடியும் மறுபடியும் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, இவங்களுக்கு தான் ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க.
அப்ப கூட நம்ம இத்தனை வருஷமா மறுபடியும் மறுபடியும் இந்த சென்னை மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் நினைக்க மாட்டேங்குதுங்க சார். என்னங்க சார், மழை வருது, வந்த உடனே போய் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு இது கொடுத்துட்டா சரியா போகுமாங்க சார்? அவங்களுடைய எவ்வளவு டாக்குமெண்ட் வந்து லாஸ் ஆகுது. போன வருஷம் மழைக்கு இப்பதான் சார் அந்த மக்கள் எல்லாம் ரெக்கவர் ஆயிருப்பாங்க. இப்ப மறுபடியும் ஒரு ஒரு பேரிடர் வரும்போது அவங்க எங்க போய் நிற்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா நம்மள மாதிரி பொதுமக்கள் ஒரு நேரம் சாப்பாடு கொடுப்போமாங்க சார்? அது எத்தனை நாளைக்கு நம்ம கொடுத்துருவோம்? அவங்களுக்கு வந்து அவங்க இடத்துலயே அவங்க பாதுகாப்பா இருக்கிறது தான், இருக்க வைக்கிறது தாங்க சார் ஒரு நல்ல அரசினுடைய தலைமையாக நான் பாக்குறேன். ஆனா நம்ம அதை வந்து இன்னைக்கு எதிர்பார்க்க முடியலைங்க சார். எதையுமே வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. நினைச்சாலே வந்து ரொம்ப வேதனையா தான் இருக்கு. ஒவ்வொரு மினிஸ்டரும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் சார். நாங்க அவ்வளவு முடிச்சிட்டோம், இவ்வளவு முடிச்சிட்டோம், அவ்வளவு முடிச்சு, இவ்வளவு முடிச்சு, எதுக்கு மறுபடியும் தண்ணி தேங்குது? தண்ணி தேங்க விடாம செய்யணும். இப்ப மழை விட்டோன்னே பாருங்க சார், எல்லாருக்கும் காய்ச்சல் வந்துரும், வேற டிசீசஸ் எல்லாம் வந்துரும். இப்ப அதுக்கு மக்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் நாங்க ஓட போறோம். பன்னெண்டு மணி நேரம் மழைக்கே எங்க ஊர் தாங்கல சார். இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் எல்லாம் தொடர்ந்து பேஞ்சிருந்தா நாங்கள் நம்மளாம் நாங்களும் இன்னைக்கு இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்க முடியும். நாங்களும் தண்ணியோட தனியா சேர்ந்து போயிருப்போம் சார். அந்த அளவுக்கு இருந்துச்சு சார். என்னமோ ஆண்டவன் கிருபையில அந்த மழை வந்து கொஞ்சம் நின்றுருக்குங்க சார். இப்ப இந்த புயல் வந்திருக்கு. இந்த புயல் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியலங்க சார். இவங்களுக்கு இந்த ஏடிஎம்கே பீரியட்ல கூட அவங்க நல்லா இறங்கி வேலை பார்த்தாங்க சார் பேரிடர் காலத்துல. ஆனா இவங்க எல்லாமே பார்த்தோம்னா ஒரு போட்டோ ஷூட்டு தாங்க சார் நடக்குது. நம்ம துணை முதல்வர் ஐயா போய் தண்ணியில இறங்கி பாக்குறதெல்லாம் ஒரு ஆச்சரியமா, ஐயா அவரும் மனுஷர் தானே, நான் வானத்துல இருந்து இறங்கிட்டாரா இல்ல செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்தாரா, அது ஒரு பெரிய இஷ்யூவா பேசுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன அளவுக்கு மக்கள் இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க, ஒரு அறிவு வேணாமா, யோசிக்க வேண்டாமான்னு தோணுதுங்க சார். அதெல்லாம் இவங்க எந்த பணியுமே சரியாக நிறைவேற்றல. ஆனா என்ன பண்றாங்க, இப்பயே கனிமொழி மேடம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கேக்குற நிதியை மத்திய அரசு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நிதியை நிதியை வாங்கி வாக்கட்டை போட்டுடுறாங்க. மக்களுக்கு தான் சார் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க,
வருடம் தோறும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பணிகள் வந்து நிறைவடைஞ்சிருக்கு, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ மேயர் பிரியா என்ன சொல்றாங்கன்னா, பாஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட நாங்க வந்துட்டு தண்ணீர் தேங்காத அளவுக்கு உட்கட்டமைப்பு பணிகள் எல்லாமே செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க மேடம். அதனால இங்க சென்னையில ஒரு அரை மணி நேரம் த மழை பெஞ்சாலே பார்த்தீங்கன்னா சாலைகள் வந்துட்டு டேமேஜ் ஆகிறதா இருக்கட்டும், தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு.
தாங்க மாட்டேங்குது சார்.
இவங்க எந்த தைரியத்துல மேம் இதே போல கருத்தை வந்துட்டு தொடர்ந்து இதே பேசிட்டு இருக்காங்க, எப்படி மேம் பாக்குறது?
சார் நம்புறோம் இல்லைங்க சார்.
ம்.
முதல்வர் சொன்னாலும் சரி, மேயர் சொன்னாலும் சரி, இப்ப ரெண்டு பேர் ஸ்டேட்மெண்ட்லயும் எது உண்மைங்க சார்? மேயர் சொல்றது உண்மையா, முதல்வர் ஐயா சொல்றது உண்மையா? அப்ப ரெண்டு பேர்த்தையுமே வந்து கான்ட்ராவர்சி, ரெண்டு பேருமே ஒரு கட்சிக்காரவங்க தானே. அவங்களுக்குள்ள இவ்வளவு கான்ட்ராவர்சியலான ஸ்பீச்சஸ் இருக்கும்போது மக்கள் தான் சார் புரிஞ்சுக்கிறோம். இப்ப என்னோட ஃப்ரெண்டுகளுமே சென்னையில இருந்து இந்த வீடியோ எல்லாம் அனுப்புறாங்க சார். கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுக்கே தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது, தரையில இறங்க முடியல. எங்க கசின்ஸ் எல்லாம் அங்க இருக்கிறாங்க சார். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆபீஸ்க்கு போக முடியாத அளவுக்கு இந்த வேளச்சேரி அந்த ஏரியாலாம் பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிறது அப்பார்ட்மெண்ட் ஏரியா சார். அங்கேயே பார்த்தோம்னா அந்த கார் எல்லாம் பாதி அளவுக்கு தண்ணி இருக்குங்கிறாங்க. நீ அந்த கார் எல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் லோன் போட்டுதான் சார் பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கவங்க வாங்குறாங்க. அப்ப அந்த லோன் கட்டுற கட்டுவாங்களா? இந்த வண்டியை சரி பண்றதுக்கு எப்படியும் அது நிறைய நாற்பது ரூபா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரும்ல சார் காருக்கு. அப்ப லோனை கட்டுவாங்களா, வாடகை கொடுப்பாங்களா, கா காருக்கு டியூ கட்டுவாங்களா, மெயின்டெனன்ஸ் பார்ப்பாங்களாங்க சார்? எல்லாமே லாஸா தான் சார் போய்கிட்டு இருக்கு. நல்லா ஆனா ரெண்டு பேரும் மாறி மாறி பொய் சொல்றாங்க, அதையும் நம்ம நம்புறோம் இல்லைங்க சார். அந்த தைரியம் தாங்க சார். என்னைக்காவது ஏன் இப்படி செஞ்சு, அதே மாதிரி நம்ம இறங்கி கேட்டாலுமேவும் அதுக்குண்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே சார். அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க, அப்பப்ப கேள்வி கேட்டாங்க, ஏதோ பயந்து ஒரு சில பதில் கொடுத்தாங்க. இப்ப வந்து அவர் எல்லாமே கேள்வி கேட்க ஆள் இல்லை, அதனால எல்லாம் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி ஆயிட்டாங்க சார். ஆனா உண்மையிலேயே இந்த மழையில வந்து கண்டிப்பாக விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். ம நெல்லெல்லாம் நனைஞ்சிருச்சு, மிளகாய் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ஏக்கர், நான் சொல்றேன் ராமநாதபுரத்துல மட்டும் சொல்றேன் சார், அவ்வளவு பாதிப்பு வந்துருக்கு. கடலூர், நாகப்பட்டினம் அங்கிட்டு பயங்கரமான சேதம். திண்டுக்கல் சைடுல எல்லாம் நெல் மூட்டைகள் தண்ணீர் அப்படியே முங்கிருச்சுங்க சார். அந்த விவசாயிகள்லாம் அழுகும்போது ரொம்ப கஷ்டமா தான் சார் இருக்கு. ஒரு சாதாரண மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது தான் சார் நல்ல தலைவர்.
பகுதியில பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகளோட நெல் வந்துட்டு முளைச்சதெல்லாம் வீடியோவா பார்க்க முடிஞ்சது. ஏன்னா நெல் கொள்முதல் வந்துட்டு பண்ணல, நாற்பது ரூபாய் மூட்டைக்கு லஞ்சம்லாம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் கண்ணீரோட விட்டுருந்தாங்க. இந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி களத்துல போயிட்டு மக்களை சந்திச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பெண்மணி சொல்லியிருந்தாங்க, நான் நெல் வந்துட்டு முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கையில கொண்டு வந்து காமிச்சு அழுதுருந்தாங்க மேம். அன்னைக்கு இரவே வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வுக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு அதுக்கான விளக்கம் கொடுக்குறாரு. அந்த அம்மா வந்துட்டு நெல்லே அறுவடை பண்ண கிடையாது, அவங்க வந்துட்டு பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல மேம், எப்படி பாக்குறது?
சார்? உண்மையிலே பார்த்தோம் பார்த்தோம்னா விவசாய நிலங்கள்ல இன்னைக்கு விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டம் தாங்க சார். ஆஹ் நம்மளுடைய எடப்பாடி ஐயா போய் பார்த்ததெல்லாம் உண்மைதாங்க சார். ஏன்னா நாங்க பாக்குறோம், எங்க ஊர் பக்கம் வயல்கள்ல தோப்புகள்ல எல்லாம் தண்ணி ஃபுல்லா முங்கிருச்சு சார், குளம் மாதிரி இருக்குங்க சார். நானே அந்த வீடியோல உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், நீங்க பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே நானே போய் எடுத்ததுதாங்க சார். அவ்வளவு தண்ணி ஃபுல்லா அந்த வயல் ஃபுல்லாவேவும் ஃபுல்லா இறங்கிருச்சுங்க சார். நிறைய வந்து அழுகிருச்சு, முளைச்சு போறதெல்லாம் உண்மைதாங்க சார். அதெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டார் போய் பார்க்கும்போது அப்படி இல்லைங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க சார். சார் அவங்க எல்லாம் வந்து ஏசி ரூம்ல உட்காந்துருக்காங்க சார். தரையில இறங்கி வந்து மக்களோட மக்களா நின்று பார்க்கணுங்க சார். ஏன்னா இவங்கெல்லாம் கரும்பு தோட்டத்துல வந்து ரோடு போட்டு நடக்கிற கூட்டம் இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனா நான் அனுப்பிச்ச வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா நானே போய் எடுத்ததுங்க சார். அந்த வயல் ஃபுல்லா ஃபுல்லாவே தண்ணி நம்பி கரை எது, நெல்லு எங்க இருக்கு, அந்த நாத்து எங்க இருக்குன்னே தெரியாம குளம் மாதிரி நம்பி இருக்குங்க சார். அதெல்லாம் உண்மை. இன்னைக்கு திண்டுக்கல் சைடு மற்ற ஏரியாலாம் பார்த்தோம்னா அந்த அவங்க சொல்ற ஒவ்வொரு விவசாயியும் சொல்றது உண்மைதாங்க சார். அவங்க எல்லாம் அழுகுறாங்க சார். யாருக்காவது அழுகுன்னு தோணுவாங்க சார். இன்னைக்கு இன்னைக்கு விவசாயம் பண்ணிருக்கோம், அறுவடை பண்ணி அதை வித்தாதானங்க சார் அவங்களுக்கு காசு. இதே இது அவங்களுக்கு நஷ்டமாச்சுன்னா அதுல ஒரு டென் பர்சன்டா டுவெண்ட்டி பர்சன்டா தான் சார் உங்களுக்கு கொடுக்க போறாங்க, காப்பீடு மாதிரி இழப்பு மாதிரி கொடுக்க போறாங்க. ஆனா இதே இது அவங்க வித்தாதான் அவங்களுக்கு காசு. யாருமே வந்து சாப்பிடுற பொருளை வீணாக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க சார். ஆனா பார்த்தோம்னா உதயநிதி ஐயா அவர் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. அது எப்படி சார் அறுவடை பண்ணாம வச்சிருப்பாங்க? அதுக்குள்ளதான் இங்க மழை வந்துருச்சு இல்லைங்க சார். மழை வந்து ஃபுல்லாவே அழிச்சிருச்சு. இப்ப சென்னைக்கு தாங்க சார் இப்ப அங்க புயல் மாதிரி வந்திருக்கு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே எல்லா மாவட்டங்கள்லயுமே ஏதாவது ஒரு மாவட்டத்துக்கு வந்து லீவு ஸ்கூல் லீவ் விட்டுட்டு தான் சார் இருக்காங்க. ஒவ்வொரு பாதிப்பும் அப்பப்ப மக்கள் சோசியல் மீடியாவில பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு பாதிப்பு இருக்கிறது உண்மைதான் சார். இவங்க சும்மா பேசி இவங்களுடைய சேனல்களை வந்து பாசிட்டிவா காமிக்கிறதுனால உண்மை எல்லாமே வந்து மாற்ற முடியாதுங்க சார்.
இப்போ கரூர் விஷயத்துல நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிக்க விஜய் அவர்கள் வந்துட்டு சென்னைக்கு வர வச்சிருக்காங்க. அதுல முப்பத்தி ஏழு குடும்பங்கள் வந்துட்டு பங்கேற்றிருக்காங்க. ஆறுதலும் விஜய் அவர்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க மேம் இந்த விஷயத்த?
சார் வித்தியாசமா இருக்குங்க சார் எனக்கு என்னமோ. ஏன்னா இது வரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, துக்ககரமான விஷயம் நடந்திருக்கும் போது பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் ஆகட்டும் எல்லாருமே வந்து நேர்ல தான் சார் போய் ஆறுதல் சொல்லிட்டாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு குழு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலை அவர்கள் போனாங்க, எடப்பாடி ஐயா போனாரு, சீமான் சார் போனாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தோம்னா டைரக்டா போய் தான் அவங்கள வந்து, அதுதான் முறையும் கூட, அதுதான் நம்மளுடைய தமிழர் மரபு வழியும் கூட. நம்ம எல்லாருமே ஒருத்தவங்க வீட்டுல துக்கம் நடந்துருச்சுன்னா நம்ம நேர்ல தான் போய் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நம்ம வருவோம். இதுதான் கரெக்டான வழி. பட் இவர் என்னமோ வித்தியாசமா வந்து அவர் இருக்கிற இடத்துக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஆறுதல் சொல்றது ரொம்ப வித்தியாசமா தான் சார் இருக்கு. இது இது வரைக்கும் இல்லாத ஒண்ணு, நம்ம த நம்மளுடைய பழக்க வழக்கத்துல இல்லாத ஒண்ணு. பட் அந்த மக்களும் போயிருக்காங்க, அது கொஞ்சம் மாத்திருக்கலாம். ஆனா இவர் போனதுக்கு அப்புறம் கரூர் வரவே இல்லை இல்லைங்க சார். கரூர் வந்திருக்கலாம். இப்ப வந்து பிரச்சனை அவ்வளவா இல்லை, சால்வ் ஆயிருச்சு. கண்டிப்பாக இவர் வந்து பெர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. அவரும் நம் தமிழ்நாட்டுலதான் இருக்காங்க, இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போக எல்லாருக்குமே உரிமை இருக்கு. அந்த சமயத்துல கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு, அதை ஏத்துக்கலாம். பட் அதுக்கு பிறகுமே அவர் டைரக்டா போய் அந்த மக்கள்கிட்ட வந்து கலந்து பேசி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கலாம் சார். அதுதான் கரெக்டான வழிமுறை. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த மக்களுமே வந்து அதை ஏத்துக்கிட்டாங்கல்லங்க சார்.
இப்ப விசிகா தலைவர் திருமாவளவனுடைய அரசியல் செயல்பாடுகள் நகர்வு நகர்வுகள்லாம் எப்படி மேம் நீங்க பாக்குறீங்க? குறிப்பா சமீபத்துல நடந்த தாக்குதல் விவகாரம் தொடர்பாக ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டே இருக்கு, முடிவு இல்லாம. அவரும் பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்துட்டு மறுப்பு தெரிவிக்கிறாரு. அதுவும் சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன மேடம்?
மறுப்பு தெரிவிக்கல சார், மாத்தி மாத்தி சொல்றாரு சார். அவங்க ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாருங்களேன், நேற்று ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அதுக்கு ஆப்போசிட்டா மறுநாள் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, அது அடுத்தடுத்துலாம் வேற மாதிரி. அதை வந்து மா மடை மாத்துறதுக்காக மாத்தி மாத்தி தான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் திருமாவளவன் சாரெல்லாம் கிட்டத்தட்ட ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரி ஒரு நேஷனல் பொலிட்டிஷியனா வர வேண்டியவர் சார். கண்டிப்பாக இவருக்கு வந்து அந்த திறமையெல்லாம் இருக்கு. பட் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஜாதியை பிடிச்சி தொங்கி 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 அவருடைய பலம் அவருக்கு தெரியாத மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே இவர் ஒதுங்கிட்டாங்க சார். மாயாவதி மாதிரி சிராக் பாஸ்வான்லாம் பாருங்க சார், எத்தனை பேருக்கு அவரை பத்தி தெரிஞ்சிருக்கு, அவருடைய செயல்பாடுகள், அவருக்குன்னு ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்காரு. அவர்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமாக நடக்கிற தலைவர் இல்லைங்க சார். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவங்க கம்யூனிட்டி பிள்ளைகள் பசங்களை படிக்க விடாம ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பாம கிட்டத்தட்ட அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தாலே வந்து வேற வழியில தவறான வழியில போறவங்க மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க சார். அதுதான் சார் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நிஜமா அந்த அவங்க அந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிக்க வச்சிருக்கலாம், இவர் இருக்கும் போதேவும் அந்த சமூகத்தை உயர்த்திருக்கலாம் சார். ஆனா அந்த மாதிரி செய்யவே இல்லைங்க சார். இவர் செய்யாம அவங்கள வேற மாதிரி தவறா வழி நடத்தி இன்னைக்கெல்லாம் சொல்றாரு, என்னைய முறைச்சாங்க, ரெண்டு தட்டு தட்டுனாங்க அப்படின்னு. அதுதான் அண்ணாமலை அவர்களும் நல்லா சொல்லியிருந்தாங்க, பாகிஸ்தான்காரன் நம்மளை முறை முறைச்சிக்கிட்டு இருக்காங்க, பார்டர்ல போய் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே இது அண்ணாமலை அவர்களை இருந்திருந்தா இடிச்சுட்டே போயிருந்தாலும் சரினா பாத்துக்கோங்க அப்படிதான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரே தவிர இறங்கி நீ அவனை அடி நானும் இவனை அடிப்பேன்னு ஒரு வார்த்தை கூட அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்திருக்காதுங்க சார். ஆனா இவங்க இப்ப இவர் பண்ணினது பாருங்க சார், இவருக்கு வந்து ஒரு பேட் இம்ப்ரெஷனை தான் சார் கிரியேட் பண்ணுது. இவங்க மக்கள்கிட்டையும் சரி பொதுமக்கள்கிட்டையுமே பார்த்தோம்னா ஒரு பேட் இம்ப்ரெஷனை கொண்டு வந்துட்டாருங்க சார். அதை வந்து திருமாவளவன் அவர்கள் மாத்திக்கிட்டா கண்டிப்பாக பெரிய தலைவராக வரக்கூடிய வாய்ப்புகளை இவர் இழந்துட்டாருங்க சார். இனி வருவாரான்னு சொல்லி, ஏன்னா மக்கள்கிட்ட வந்து இவர் இவர் மேல வந்து ஒரு நல்ல ஒப்பீனியன் இல்லாத தலைவராக ஆயிட்டாங்க சார். இப்ப சீமான் கூட பேச்சுல வந்து மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிறாரு. ஆனா திருமாவளவன் சார் பார்த்தோம்னா அந்த அவங்களுடைய வார்த்தைகள்லாம் பார்த்தோம்னா அத்துமீறு அது ஒரு மாதிரி கான்ட்ராவர்சியில போய் இப்ப வரைக்கும் மக்கள் மனசுல அவங்களுடைய ஒரு பேர்ட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணிட்டாரு. பட் இப்பயுமே மாத்தி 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 பொய்யா பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா அவங்க கூட இருக்கிற கட்சி பலம் அப்படி இருக்கலங்க சார். என்ன பண்ணாலும் எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கிறாங்க, யாரும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா பாருங்க, சம்பந்தமே படாத அந்த லாயருக்கு எவ்வளவு படிச்சு பாருங்க. அவர் போய் என்னமோ பெரிய சமூக விரோதி மாதிரி ஒரு லாயர் மேல இவ்வளவு கேஸ் கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் எப்படி சார் ஏத்துக்கிற முடியும் சொல்லுங்க. இப்ப எனக்கே தெரியுது தப்பு பார்த்தோம்னா அஹ் திருமாவளவன் சார் அவங்க, ஏன்னா நம்ம வீடியோ எல்லாமே நம்ம பாக்குறோம், கார் எப்படி வருது பைக் எப்படி வருதுன்னு நம்ம பாக்குறோம். தப்பு வந்து இவங்க மேலதான், கட்சிக்காரவங்க மேலதான். ஆனா என்ன பண்றாங்க, அந்த லாயர் மேல எத்தனை கேசஸ் சார் போடுவாங்க? அவர் தானே மனுஷன், அவங்களுக்கு லா தெரியாதா? இப்படிலாம் செய்யலாமா? இதெல்லாம் வந்து இவர் மேல இருக்கிற ஒரு மரியாதையை வந்து இவரா குறைச்சுக்கிறாருன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். ஆனா நல்ல தலைவர், அவரை வந்து மிஸ் பண்ண அவரா தன்னை வந்து கெடுத்துக்கிட்டாரு.
பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் சனாதனத்தையும் மீண்டும் மீண்டும் எதிர்க்கும் நபராக நான் மட்டும்தான் இருக்கேன். அதனாலதான் வந்துட்டு என் மீது வந்துட்டு தொடர் விமர்சனம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாருல, எப்படி பாக்குறது மேடம்?
அது அதாவதுங்க சார், இவங்க நம்ம டிஎம்கே கட்சிக்காரவங்க ஏதாவது ஒரு விஷயத்த மடை மாத்தணும்னா என்ன செய்வாங்கன்னா பெரியாரை தூக்கி பிடிப்பாங்க, ஹிந்தி எதிர்ப்பை கொண்டு வருவாங்க, இல்லாட்டின்னா பாசிச பாஜக இது வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. நமக்கு இவங்களுக்கு வேற இல்லை, ஆஹா இதை தூக்கிட்டாங்கன்னா ஒரு விஷயத்த நம்மளை மறக்கடிக்கணுமா, தூக்கு ஹிந்தி எதிர்ப்பை கொண்டு வா, பெரியார புடி அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பாஜகவை சொல்றாங்க சார். எதுக்கு பாஜகவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் சார்? இவர் என்ன எதிர்த்துட்டாரு? இவர் எதிர்த்ததுனால என்ன ஆர்எஸ்எஸ் வந்து குடிமொழிக்கு போச்சா? பாஜக வந்து எந்த மாநிலத்திலையும் வளராம போச்சா? இப்பதான் சார் ஆர்எஸ்எஸ் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தோம்னா பிறந்த குழந்தைக்கு கூட அந்த ஆர்எஸ்எஸ் ட்ரெஸ்ஸை போட்டு அழகு பாக்குற அளவுக்கு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து வளர்ந்துருக்கு. இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட நூறாவது வருஷத்தை செலிப்ரேட் பண்ணாங்க. ஒவ்வொரு மாநிலத்தும் ஒரு வருஷம் செலிப்ரேட் பண்ண போறாங்க சார். இன்னைக்கு பீகார் தேர்தல் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சாதாரணமா வந்து பாஜக ஜெயிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க சார். பெண்கள் வந்து அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டூடெண்ட் வந்து பாஜகவையும் ஆர்எஸ்எஸையும் புரிஞ்சுக்கிறாங்க சார். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ இஸ்லாமியர்கள் குஜராத்ல வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறாங்க சார். எனக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ஆர்எஸ்எஸ்னா நானே ஏதோ பெரிய ஒரு மாதிரி தீவிரவாத கட்சி மாதிரி தான் உண்மையில நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இஸ்லாமியர்களே ஆர்எஸ்எஸ்ல இருக்கும்போது அவங்க சொல்றது எல்லாமே வந்து அவங்க வந்து நம்ம தேச பக்தியை வளர்க்குறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன நான் செய்வாங்களோ அதை ஃபுல்லா செய்வாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் சார் இதே திருமாவளவன் வீடியோ இப்ப வைரல் ஆகலையா? எட்டு பதிமூணாயிரம் பேர் வந்து திருமணமே ஆகாம அகண்ட பாரதம் உருவாக்குறதுக்காக வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே பிரைஸ் பண்ணி தானே சார் பேசுறாங்க. இப்ப இந்த இஷ்யூ பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்குல்லங்க சார் இந்த கேஸ். அதனால வந்து மடை மாத்தி மக்களை குழப்பி விடுறதுக்காக திருமாவளவன் சார் பேசுறாரு. இதெல்லாம் நமக்கு புதுசு இல்லைங்க சார். மக்கள் இப்பயுமே அதை நம்புவாங்கன்னா எதிர்பார்க்கறது ரொம்ப முட்டாள்தனம். ஏன்னா இவர் நேத்து என்ன பேசினாரு, போன வருஷம் என்ன பேசினாரு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசுறாருன்னு இன்னைக்கு சேனல்களை தூக்கி போட்டு காமிச்சுக்கிட்டு தானே சார் இருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னைக்கு நம்மளே உட்காந்து தேடி பார்த்துருந்தாங்க சார், யார் யார் என்ன பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. பழைய காலம் மாதிரி நம்ம அப்பா தாத்தாவை ஏமாத்துற மாதிரிலாம் இப்ப நம்மளையும் நம்ம பிள்ளைகளையும் ஏமாற்ற முடியாதுங்க சார்.